வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் தொகுதிக்குட்பட்ட வி.சித்தாமூர் கிராமத்தில் பட்டியலின மக்கள் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு அந்த ஆயிரம் குடும்பத்திற்கும் சின்டெக்ஸ் குடிநீர் தொட்டி உள்ளது. இந்நிலையில் அந்த சின்டெக்ஸ் குடிநீர் தொட்டியானது தூய்மைப்படுத்தப்படாமல் நோய் தொற்று பரவும் அபாயமும், மேலும் அங்கு குடிநீரால் காய்ச்சல், டெங்கு, மலேரியா உள்ளிட்ட நோய்கள் பாதிக்கப்படக்கூடும் எனவும், எனவே அதை தூய்மைப்படுத்தி முறையாக சுத்தமான குடிநீரை வழங்க வேண்டும் என பட்டியலின மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். மேலும் அப்பகுதியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ளதால் புதிதாக மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டித்தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் சார்பாக பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட உள்ளாட்சி பிரிவு டி.கே. குப்பன் கோரிக்கை வைக்கின்றனர். Red News Tamil செய்திக்காக திருக்கோவிலூர் செய்தியாளர் முத்துக்குமரன். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
நான் சித்தாமூர் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம் திருக்கோவிலூர் தொகுதி உட்பட்டது. இந்த டேங்க் எங்களுக்கு குடி தண்ணி இல்லாமல் ரெண்டு வருஷமாக சொல்லியிருக்கிறோம். பாசாண்டி புழு புழு வருது தண்ணியிலேருந்து. இதை அப்புறப்படுத்தி எங்களுக்கு வேறு டேங்கை மாற்றி கொடுக்கணும். ரெண்டு வருஷம் மனு கொடுத்துக்கிறோம் கலெக்டர்கிட்ட. பிடிஓ வாங்கின்னு போகிறாரு, அதோட ஃபண்டு இல்லை அது இல்லைன்னு சொல்கிறாரு. இதை சரி பண்ணி எங்களுக்கு பெரிய டேங்கு பெரிய தொட்டி ஒன்று கட்டி கொடுக்கணும். இதில் தண்ணி பிடிக்க வரவங்களாம் பாசம் அஞ்சு போய் எல்லாம் விழுந்துடுறாங்க. சரி பண்ணி தர மாட்டுறாங்க. பஞ்சாயத்து ஊராட்சியில் சொன்னால் சித்தாமூர் ஊராட்சியில் என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஊராட்சி செயலாளர்கிட்ட சொன்னால் நடவடிக்கை எடுக்க மாட்டுறாரு. டெப்டி பிடிஓ கிட்ட சொன்னால் சுபாஷ் சார்கிட்ட அவரும் நடவடிக்கை எடுக்க மாட்டுறாரு. இதுக்கு என்னதான் தீர்வு? எங்களுக்கு சரி பண்ணி கொடுத்தா பார்க்குறோம், இல்லைன்னா நாங்கள் சாலை மறியல் உட்காரோம் ரோட்டில்.
உங்கள் பேர் என்ன?
குப்பன்.